வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் what you want to be அப்படின்னு கேட்டால் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது. அந்த பதில் நான் சொல்லாமலேயே எனக்கு திணிக்கப்பட்டதாக இருந்தது. எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை, இந்த பெண் சமூகத்தின் மேல் மொத்தமும். ரிதன்யாவுக்கு நடந்ததும் அதே தான். ரிதன்யா என்ன படிச்சிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட ஆசை என்னவா இருந்ததுன்னு எந்த கேள்வியும் கேட்கப்படலை. ரொம்ப வைரலான ஒரு வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு ரிப்போர்ட்டர் போய் ஒரு லேடி கிட்ட கேட்பாங்க, நீ என் நீங்கள் என்னவாக ஆசைப்பட்டீங்கன்னு. நான் டீச்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் பார்த்தா அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்குமே எவ்வளவு ஸ்பேஸ் கிடைச்சாலும் what do you want to be அப்படின்னா கடைசியில் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து நிற்கிது. நான் இந்த நாலஞ்சு வருஷமாக பெரியார் இயக்கத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் what you want to be அப்படின்னு கேட்டால் நான் நானாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இந்த பதிலே நான் ஏதோ பெரிய புரட்சி பண்ணிட்டு சொன்ன பதிலாவெல்லாம் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனால் நேற்று நைட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு, what you want to be? நான் மதிவதனியை போல் இருக்க வேண்டும்னு ஆசைப்படுறேன். எனக்கும் தோழருக்கும் அதிகபட்சமான வயசு வித்தியாசம்னு பார்த்தா மூ ரெண்டு மூணு வயசு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நம்ம தோழர் உயர்ந்து நிற்கிறார். காரணம் அவங்களோட பத்து வயசுல அவங்க எடுத்து வச்ச போராட்டம். அப்பா இறந்திருக்காரு, வருத்தம் அதிகமா இருக்கு. ஆனா அப்பாவை சாகடிக்க பாக்குது இந்த சமூகம். கொள்கையோட வாழ்ந்தவரோட கொள்கைய சாகடிக்க பார்த்துச்சு. மதிவதனின்னு சும்மாவா அவங்க அப்பா பேர் வச்சிருப்பாரு? எவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு நடுவில் வாழ்ந்தவர் மதிவதனி. ரெண்டு பேருமே, அந்த மதியும் எங்க மதியும், பத்து வயசுல போராடி இருக்காங்க. பத்து வயசுல போராடி இருக்காங்க அப்பாவின் கொள்கை சாகாம இருக்கிறதுக்காக. அந்த போராட்டத்திலேயே காப்பாத்திட்டாங்க. ஒரு பத்து வயசு புள்ள என்ன போராடி இருக்க முடியும்? அப்பாவின் கொள்கை சாவிலிருந்து அப்பாவை காப்பாத்திட்டாங்க. நம்ம அந்த மதிவதனி நேத்து பண்ண ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சது யாருன்னு ஒண்ணு இருக்குல்ல. முதல்ல அந்த இடம் அந்த இடம்னு என்னன்னு சொல்லிடுறேன், அப்புறம் அது என்னன்னு பார்க்கலாம். எஸ், பெரியார் எனும் பெருநெருப்பு. எல்லா ஃபங்க்ஷன்லையும் the chief guest அவங்க தான் கடைசியாக பேசுவாங்க. ரெண்டு சீஃப் கெஸ்டே இருந்தாலும் கடைசியாக பேசுகிறவங்க தான் சீஃப் கெஸ்ட். ஒருவேளை நான் இந்த பெரியார் இயக்கத்துக்குள்ளே வராமல் இருந்திருந்தா இந்த அண்ணனுங்கள்லாம் சேர்ந்து தங்கச்சி கடைசியாக பேசட்டும்னு முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு பத்தோட பதினொன்னா என் மைண்டும் யோசிச்சிருக்கோம். ஏன்னா தமிழ் சினிமாவை பார்த்து வளர்ந்தவ தானே நானும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. சீஃப் கெஸ்ட் மதிவதனி, அதுக்கு அவர் உரியவர் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சாங்க. எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி சொல்லவா வேணும்?
சீமானுக்கே கிளாஸ் எடுத்தவர். seeman ஒரே விஷயத்தை தான் திருப்பி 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 பதினாறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறான். எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி அப்படி பேசிட முடியுமா? ஏன்னா இவர் எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி, அவருக்கு என்னப்பா seeman, அவர் எப்படி வேணா பேசலாம். அது மட்டுமா, இணையத்தை மொத்தமா கலக்கிக்கிட்டு இருக்கிற எங்க சகோதரர்கள் மின் மில்டன் தோழருங்க பட்டைய கிளப்புவாரு. இந்திரகுமார் தேரடி தோழர் வந்தாங்கன்னா எதிர்த்து நிற்கிறவங்களாம் அவ்வளவுதான் ஓடிடுவாங்க. யூடியூப் ரூட்டர்ஸ் தோழர் வந்துட்டாங்கன்னா சிரிப்புக்கும் பஞ்சம் இருக்காது, கருத்துக்கும் பஞ்சம் இருக்காது. செருப்பெடுத்து அவனை அடி, அவ்வளவுதான். சிரிப்பு முறுக்கும் கருத்து முறுக்கும். இப்படி சகோதரர்களுக்கு மத்தியில் எங்க தோழர் தான் சிறப்பு உரை, சீரிய உரை, சிறப்பான உரை. இப்ப கேளுங்க what you want to பின்னு. எனக்கு மட்டும் இல்ல, எங்களை மாதிரியான எல்லா பெண்களுக்குமே முன்மாதிரியா நிக்கிறவங்க தான் எங்க மதிவதனி. இந்த இடத்துக்கு இவங்களை கூட்டிட்டு வந்தது யாருன்னு இருக்குல்ல, இவங்க இவங்களோட கொள்கையும் கொள்கை உறுதியோடையும் இவங்களோட கருத்துக்களையும் சரமாரியா நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. எங்க ஆளுங்கெல்லாம் கேட்டு கைதட்டி சந்தோஷப்பட்டுக்கிட்டும் கத்துக்கிட்டும் தான் இருந்தோம். மதிவதனியை போல ஒரு பொண்ணு எங்க வீட்டுல இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தை ஒவ்வொருத்தங்களுக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்பதான் அர்ஜுன் சம்பத் வந்து மதிவதனிங்கிறவங்க உங்களோட வீட்டு பெண் கிடையாது, இந்த நாட்டின் பெண் அப்படின்னு பெரிய மேடை போட்டு பயங்கரமான பிளாஸ்ட் பண்ணி விட்டாரு. அட நாங்க கைத்தட்டி இருந்தா கூட இப்படி கைத்தட்டி இருக்க மாட்டோமே சம்பத்து. அட கோவிலுக்கு போயிட்டு குங்குமத்தோட வந்த அம்மா கூட குமரி சொன்னாங்க, அட அந்த பிள்ளை எங்களுக்காக தானே பேசுது, உனக்கு என்ன வந்துச்சு, நீ ஏன்பா அந்த பிள்ளைகிட்ட சண்டைக்கு போற அப்படின்னு கேட்டாங்க. ஒரே நாள்ல எங்க தோழரை உலக ஃபேமஸ் ஆக்கி விட்டது சம்பத்து தான். அது வரைக்கும் நாங்க மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த எங்க மதி தோழரை இல்ல, இனி இவங்க தான் பெண்களுக்கான பிராண்ட் அம்பாசிடர்னு எடுத்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம கசுகா கஸ்தூரிக்கா வந்து பக்கத்திலேயே உட்கார்ந்து பாடம் கத்துக்கிட்டு போனாங்கோ. அந்த புதிய தலைமுறையில நடந்த விவாத மேடையில பதினோரு நிமிஷம் மதிவதனி தோழர் கொடுத்த அந்த பேட்டி, உடல்நிலை சரியில்லை, எடுத்த உடனேயுமே ஒரு இருமல், எப்படி பேச்ச தொடங்கணுங்கிறதுக்கான தொடக்கம், பக்கத்துல இருக்கிறவங்களை எப்படி கை கட்ட வைக்கணுங்கிறதுக்கான கண்டிப்பு. அந் அப்படி கை கட்டி உட்கார்ந்தவன் அவனுக்கே தெரியாம வாய் மேல கை வச்ச அந்த இடம் இருக்குல்ல, அப்படி ஒரு ஃப்ளோ போச்சுங்கங்க. சங்கி கூட்டம் அலற ஆரம்பிச்சிருச்சு, Mathivathani is dangerous than Mathivathani. அப்ப முடிவு பண்ணாங்க, இனி மதிவதனியை வளர விடக்கூடாதுன்னு. இனி எந்த சாயம் பூசினவன் வந்து பேசினாலும் மதிவதனி கிட்ட எடுபடாது. அதனால வழக்கம் போல கருப்பாடுக நம்ம ஊர்ல தான் அம்புட்டு இருக்குதே. அப்ப அதுக்கு கூப்பிட்டதுதான் கோபி நயினார. கோபி நயினாரும் அப்படியே கும்பிடு போட்டு வந்து நான் பேசுறேன் சார்னு seeman மாதிரியே பேசினாருங்க. ஆட ஒரு செகண்ட் நாங்கெல்லாம் ஸ்டன் ஆகி என்னடா இவரு நேற்று வரைக்கும் கருப்பாக தானே இருந்தார், இப்போ எப்படி காவியானாரு அப்படின்னு யோசிச்சோங்க. அப்படி இறக்கிறதா நினச்சி ஆரம்பிச்சாங்க. மதிவதனி எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு மறுபடியும் மேலே வந்து நின்னாங்க பாருங்க. இப்படி யாராலையும் அசைக்க முடியாம இருந்த மதிவதனிய, சார் நான் பார்த்துக்கிறேன் சார், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நான் ஒரு வரலாற்று ஆய்வாளர், நான் பெரியவன், நான் பெரிய இவன்னு தஞ்சாவூர் கல்வெட்டு நான் படிச்சு சொன்னதுக்கு அப்புறம் தான் ராஜராஜ சோழனுக்கே அதுல என்ன இருக்குன்னு தெரியும்னு சொன்ன இந்த ஆய்வாளர், தம்பி seeman க்கு ஒட்டுமொத்த கருத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குற அந்த ஆய்வாளர் seeman க்கு கொடுத்த அதே கருத்தை அவரே அவர் வாயால சொல்லிட்டாரு. ஆடா அதை வேற பெரிய கருத்துன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க இந்த அவதூறுக்கு பிறந்த அவதூறு பசங்க. அந்த அவதூறுக்கு ஒரு இடத்துல கூட தோழர் ரியாக்ட் ஆகவே இல்லை. இந்த அவதூறுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அவங்க என்ன நோக்கத்தில் போயிட்டு இருக்காங்களோ அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆட சிம்முல வச்ச பால் நானே பொங்கணுன்னா பார்த்துக்கங்களேன். ஆட தோழர் எனக்கு கூப்பிட்டு நீங்கள் எதுக்கு பொங்குறீங்க, நீங்கள் சிம்மில் இருங்க, சிம்மிலேயே இருங்க அப்படின்ட்டாங்க. என்னடா இது அப்படின்னு யோசிச்சப்ப சரி அது நம்ம மதிவதனி தோழருக்கு கை வந்த கலை தான் அப்படின்னு நினச்சிட்டேன். திடலில் பிறந்த திடலில் வளர்ந்த ஒரு பெண் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அருள்மொழி அம்மாவவே பார்த்துட்டு இருந்தோம். அருள்மொழி அம்மா கூப்பிட்டு இதான் மதிவதனி இருக்காங்க பாருங்க அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் இப்போ சமமாக இருக்காங்க. இப்போ what you want to be அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்? நான் சொன்னது நூற்றுக்கு நூறு சரிதானே? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் what you want to be அப்படிங்கிற கேள்வி உங்கள் பக்கம் வரும்போது அப்படியே திரும்பி நம்ம மதிவதனி தோழரை பார்த்துருங்க. மேடையில் இருக்கிற அண்ணங்க எல்லாம் அந்த வார்த்தையை சொல்கிறப்ப எல்லாரும் சின்ன பொண்ணுன்னு நினச்சாங்க. ஆடியோ வீடியோ பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஆனால் அறிவு சிறந்த எங்கள் மதிவதனிய அந்த மேடை அங்கீகரித்தது. நான்லாம் மேடைக்கு போய் நின்னா எனக்கு பெருமைன்னு பேசிக்கிட்டு இருந்தாள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மேடைகள் சொல்லும் மதிவதனியை வந்து இங்க நின்று பேச சொல்லுங்கன்னு. You deserve it Mathivathani. வெற்றி பெற்ற எல்லாரும் சொல்லுவாங்க இதுக்கு பின்னாடி பெரும் உழைப்பு இருக்குன்னு. மதிவதனிக்கு பின்னாடியும் முன்னாடியும் பெரிய மதி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மதி தோழரோட அப்பா இல்ல எங்க அப்பானே வச்சுக்கோங்க, தலைவருடைய மனைவி பேரை வைக்கணும்னு தான் நினைச்சிருப்பாங்க. உண்மையான பெயர் பொருத்தம்ங்கிறது இதுதான். எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைக்கு அது இதுன்னு எதெல்லாமோ பார்த்து பெருமையா ஒரு பேரை வைப்பாங்க. வச்ச பேருக்கு பெருமை சேர்த்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அருள் மொழி, ஓவியா, இப்போ மதிவதனி. சில பேருகளுக்கு மட்டும்தாங்க அந்த பேருக்கான பெருமையை அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. எங்க மதிவதனி தோழர் மதிவதனி தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளம் பெண்களும், பெண்கள் மட்டுமா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் இனி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது தோழர் மதிவதனிய. கொள்கைனா என்னங்கிறத வாழ்ந்தும் காட்டணும், அதை எடுத்து சொல்லியும் கொடுக்கணும். வள்ளுவரின் வாக்கை போல் வாழ்ந்து காட்டணும். ஒருவேளை வள்ளுவர் இன்னைக்கு இருந்திருந்தா அந்த குறளவே அவரே மாத்தி எழுதியிருப்பாரு. ஏன் வள்ளுவர் வந்துதான் மாத்தணுமா? நாமளே மாத்தலாமே. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மதிவதனியை சான்றோன் என கேட்ட தமிழ்நாடு. தோழர் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அதை பார்த்து தான் நாமளும் பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்கிறதும் தெரியும். ட்ரை பண்ணா மட்டும் பத்தாது, பேசணும்ல. பேசுவோம், எல்லாரும் பேசுவோம். மதிவதனியை போல் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.